நாகேஸ்வரராவுடைய மகன் தான் nagarjuna, நாகார்ஜுனுடைய மகன் தான் naga chaitanya. நாகேஸ்வரராவ் ஏகபத்தினி விரதனாக இருந்தார். அவருக்கு ரெண்டாம் தாரம் ரெண்டாம் தாரங்கிற பிரச்சனையே வரல. சாகரம்னு ஒரே மனைவியோடு இருந்தார். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, நாகேஸ்வரராவ் பெரிய நாத்திகர். அவர் ஏகபத்தினி மனைவியை தவிர வேறு யாரும் அவர் கண்ணால் பார்த்ததே இல்லை. அவரே சொன்னார், தன்னுடைய மகன் வந்து ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்கும் போது. naga chaitanya வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு பிறகு கூட சமந்தா வந்து நடிச்சுக்கிட்டு தான் இருந்தார். பட் அவங்களுடைய சில பயங்கரமான படங்கள்லாம் வெளியில் வந்தது. உடலுறவு காட்சியெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. மனைவியாயிரு, இல்லாட்டி நடிகையாயிரு. கம்பெனியில் வேலை பார்க்குறது எழுத்துக்கு எழுத்து இந்த மாதிரி தொழில்நுட்பத்தோடு போயிடும். சினிமாவில் வந்து உடலையும் பயன்படுத்துவாங்க. உடலை பயன்படுத்துறது தான் சினிமா. நீ உடம்பையே நீ கொடுத்துட்டு போவ, இப்போ வந்து வீட்டில் பொண்டாட்டியாக இருப்பேன்னா எப்படி ஏற்றுக்குவாங்க?
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு மருத்துவர் திரு kantharaj அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? தெலுங்கு நடிகர் nagarjuna அவர்களுடைய மகன் naga chaitanya வந்து சோபிதா அப்படிங்கிற ஒரு நடிகையை வந்து திருமணம் செய்ய போகிறதா தகவல் வந்துக்கிட்டு இருந்தது. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் வந்து நிச்சயதார்த்தம் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு.
யாருக்கு
நாக சைத்தன்யாவுக்கும்
அப்படிங்கிற நடிகருக்கு நிச்சயதார்த்தம் நடந்தது
நிச்சயதார்த்தம் வந்து நடந்திருக்கு. சரி, இப்போ இந்த ஒரு விஷயத்துல naga chaitanya வந்து ஏற்கனவே வந்து நடிகை சமந்தா அவர்களை திருமணம் செய்து விவாகரத்தான ஒரு நடிகர். தற்பொழுது வந்து சோபிதா வந்து திருமணம் வந்து செஞ்சிருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துல பார்த்தோம் அப்படின்னா naga chaitanya அவரோட ஃபேமிலி வந்து பாரம்பரியமான ஒரு நடிப்பு குடும்பத்தை சேர்ந்த ஒரு ஃபேமிலி. அவங்க குடும்பத்துக்கு மருமகளாக வர்றவங்க யாருமே வந்து திருமணத்திற்கு பிறகு நடிக்கக்கூடாது அப்படிங்கிற சில விதிமுறைகள்லாம் வந்து போடுறாங்க. அது வந்து அந்த மாதிரி நடிகைகளாக வர்றவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு விதத்தில் இடையூறாக இருக்கோ
தெரியாது. எங்கள் காலத்து நடிகர் வந்து நாகேஸ்வர ராவ். நாகேஸ்வரராவுடைய மகன் தான் nagarjuna, நாகார்ஜுனுடைய மகன் தான் naga chaitanya. நாகேஸ்வரராவ் ஏகபத்தினி விரதனாக இருந்தார். அவருக்கு ரெண்டாம் தாரம் ரெண்டாம் தாரங்கிற பிரச்சனையே வரல. சாகரம்னு ஒரே மனைவியோடு இருந்தார். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, நாகேஸ்வரராவ் பெரிய நாத்திகர், தீவிரமான நாத்திகர். கோயிலுக்கு போக மாட்டார். மனைவி ரொம்ப வற்புறுத்துனாங்கிறதுக்காக திருப்பதி கோயிலுக்கு ஒரு தடவை போனார். ஏன் அவர் நாத்திகர் ஆனாருங்கிறது இது நீங்கள் கேட்ட கேள்விக்கு இதாக சொல்கிறேன். ஸ்டுடியோக்குள்ளார் நுழையிறார். ஃபஸ்ட்டு டைம் மேக்கப் போட்டுட்டு போய் நிற்கிறார். அந்த கேமராமேன் பார்த்து சொல்கிறாங்க, இந்த மூஞ்சியை கொண்டு வந்து கேமராவில் வைக்கிறியா, கேமரா உடஞ்சிரியான்னார். இதெல்லாம் நான் படம் எடுக்கிறதுக்கு தலையெழுத்து அப்படின்னார். எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு டேரக்டர் போட்டு ட்ரை பண்ணலாம்யா அப்படின்ட்டார். ட்ரை பண்ணலான்னு இது பண்ணி கேமரா முன்னாடி போய் நிற்கிறாரு. Lights on, டேக் அப்படிங்கிறாரு, கரண்ட்டு போயிடுச்சு. உடனே அத்தனை பேர் இந்த பீடை பிடிச்ச மூஞ்சி இது இதை வச்சுட்டு விளங்காது அப்படின்னு சொல்லி தள்ளிட்டாங்க. அந்த ப்ரொடியூசர் கடைசி ஒன்று உறுதியாக நின்று எடுத்தார். இந்திய பட வரலாற்றிலேயே மிக நீண்ட காலம் ஹீரோவாக நடித்து இந்திய பட உலகில் இந்தி, தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், மலையாளம், உருது அத்தனை மொழியிலையும் சேர்த்து மிக அதிக நாள் கதாநாயகனாக நடித்த ஒரே நடிகர் நாகேஸ்வர ராவ். அவர் எழுதுறார், எல்லா வகையான இது சடங்குகளையும் சொல்லி என்னை வந்து ஒரு பீடை பிடிச்சவன் சொல்லி துரத்துனாங்க. அன்னைக்கு கடவுள் பக்தியை விட்ட வந்தான், கோயிலுக்கு போகிறதே நிறுத்திட்டேன். எனக்கு எந்த பக்தியும் கிடையாது, நான் தீவிரமான நாத்திகன்னார். ஆனால் ராமர் வேஷமெல்லாம் போட்டார், அதெல்லாம் பண்ணாருங்கிறது வேறு விஷயம். அப்படிப்பட்ட ஒரு ஏகபத்தினி மனைவியை தவிர வேறு யாரும் அவர் கண்ணால் பார்த்ததே இல்லை. அவரே சொன்னார், தன்னுடைய மகன் வந்து ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்கும் போது நான் இப்படி இருந்தேன், என் பசங்கள்லாம் ஏன் இப்படி இருக்காங்கன்னு எனக்கு தெரியலன்னார். ரெண்டாவது amala வை கட்டிக்கிட்டார். amala வோட மகன் தான் அந்த naga chaitanya. அது அவங்க குடும்பத்தில் வந்து அவர் நாகேஸ்வரராவ் ஸ்ட்ரிக்டாக வச்சுருந்தார். வீட்டுக்குன்னு வந்துட்டாக்கா மருமகளாக தான் இருக்கணும், நடிகையாக இருக்கக்கூடாதுன்னாரு. அதில் nagarjuna இருந்தார். naga chaitanya வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு பிறகு கூட சமந்தா வந்து நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க, நடிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க.
ஆமாம்,
பட் அவங்களுடைய சில பயங்கரமான படங்கள்லாம் வெளியில் வந்தது. அதெல்லாம் வந்தபோது தான் குடும்பத்துக்குள்ளார குழப்பமெல்லாம் ஏற்பட்டு அவங்க பிரிஞ்சாங்கங்கிறது ஒரு கதை நான் கேள்விப்பட்டது.
திருமணத்திற்கு பிறகும் நடிப்பை தொடர்ந்தா இந்த மாதிரியான சண்டை சச்சரவுகள் குடும்பத்துக்குள்ளே நடக்கும்.
திருமணத்துக்கு பிறகு நடிப்புன்னு வந்துட்டாக்கா அது விட்டுறணுங்க. உடலுறவு காட்சியெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி வந்து திருமணத்துக்கு பிறகு அதெல்லாம் நடிக்கக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா முடியாது. ஒன்று அது காம்ப்ரமைஸ் பண்ணிக்கோ, வீட்டுக்குள்ளார வச்சுக்கோ, வெளியில் விட்டால் இப்போ சினிமாவுக்கு வந்தால் அதுக்கெல்லாம் போய்தான் ஆகணும்.
சார், இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க தரப்பில் சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, நடிப்புங்கிறது எங்களோட பேஷன், அதை எப்படி எங்களோட திருமணத்துக்காக நாங்கள் தியாகம் பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாங்களே.
ஏதாவது ஒன்று தான் வச்சுக்கோ. ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், இன்னொரு கம்பெனிக்கு நான் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொன்னால் அந்த கம்பெனி ஒத்துக்குமா? மனைவியாக இரு, இல்லாட்டி நடிகையாக இரு. கம்பெனியில் வேலை பார்க்குறது வேறு, நடிகையாக இருக்கிறது வேறு. கம்பெனியில் வேலை பார்க்குறது எழுத்துக்கு எழுத்து இந்த மாதிரி தொழில்நுட்பத்தோடு போயிடும். சினிமாவில் வந்து உடலையும் பயன்படுத்துவாங்க. உடலை பயன்படுத்துறது தான் சினிமா. நீ உடம்பையே நீ கொடுத்துட்டு போவ, போய் வந்து வீட்டில் பொண்டாட்டியாக இருப்பேன்னா எப்படி ஏற்றுக்குவாங்க? அதுக்கு எல்லா தொழிலையும் ஒரே மாதிரி இடையில போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. லேடி டாக்டர் இல்லையா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. லேடி இன்ஜினியர்ஸ் இல்லையா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. அந்த தொழிலில் உடம்பு விற்கிறது இல்லை. இதெல்லாம் உடம்பு தான் உங்களுக்கு கவர்ச்சி தான் மெயின்.
சார், இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவாகரத்து அப்படின்னு ஒரு விஷயம் வந்துருச்சு அப்படின்னா நடிகர்கள் நடிகைகள் இவங்க ரெண்டு பேரும் திருமணம் செய்யும் போது மட்டும் விவாகரத்து அப்படிங்கிற ஒரு செய்தியை அடிக்கடி நம்ம வந்து சமூக ஊடகங்களில் நியூஸ் பேப்பர்லாம் நம்ம பார்க்குறோம், படிக்கிறோம். ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுல என்னதான் பிரச்சனை இருக்குது? ஏன் அடிக்கடி
ஆடுறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் கிடையாது. விளம்பரத்துக்காக பண்ணுறதாங்க. மார்க்கெட் விடுவது, செய்தி வேணும், என்னன்னு பார்க்குறாங்க, டைவர்ஸ் பண்ணுறாங்க. அது ஒரு 10 விடுவீங்களா நீங்கள்? சான்ஸு கிடச்சா ஒரு ஒரு 2 மாதம் 3 மாதம் விடாமல் எழுதி தள்ளுவீங்க, அவங்களுக்கு ஒரு சான்ஸு.
என்ன தப்பு? அப்படி தான் மார்க்கெட்டு. இன்றைக்கி சினிமாவுக்கு வர வழி இல்லை. விளம்பரத்துக்கு ஏன் போகிறாங்க? அந்த காலத்தில் ஒரு சோப்பு விளம்பரத்தில் எல்லா சினிமா நட்சத்திரங்களும் வருவாங்க. அந்த சோப்பு விளம்பரத்தில் வந்து அது ஒரு பெரிய பப்ளிசிட்டி, சினிமா சான்ஸ் கிடைக்கும். அது மாதிரி தான் இது. இன்றைக்கி விளம்பரத்துக்கெல்லாம் அவங்கள பயன்படுத்துறது குறைஞ்சி போச்சு, மாடலிங் வந்துருச்சு. அதனால் பார்க்குறாங்க விவாகரத்து இந்த மாதிரி செய்திகளை போட்டு பப்ளிசிட்டி கேரி பண்ணுறாங்க.
நார்மலாக இந்த விவாகரத்து நடக்கிறது யார் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படின்னா, இந்த மாதிரியான பாரம்பரியமான குடும்பத்தில் போய் மருமகளாக போகிறவங்களுக்கு மட்டும்தான் நடக்குது. மற்றவங்களுக்கு நடக்கிறது கூட ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அது ஏன் அந்த இடத்துல என்ன பிரச்சனை?
ஏன்னா பாரம்பரியமாக நடிப்பிலே வந்துட்டாங்க, வேறு தொழில் தெரியாது. மற்றவங்களாம் வேறு தொழிலுக்கு போயிடுறாங்க, இவங்களுக்கு வேறு தொழில் தெரியாது. அதனால் இந்த தொடர்ந்து இதில் இருக்கணும்னாக்க இதை விட்டால் வேறு வழி இல்லை. சரி, ஒரு ஸ்டண்ட் அடிக்கிறாங்க, அவ்வளோதான் காரணம்.
அந்த இரண்டாவது திருமணம் அப்படிங்கிற ஒரு ஃபேக்டர் வந்து nagarjuna ஃபேமிலியில் இதுக்கு முன்னாடியே நடந்திருந்தாலும் மூன்றாவது தலைமுறையாகவும் தொடருது. அதை பற்றின உங்களுடைய கருத்து?
முதல் தலைமுறை இல்லை, ரெண்டாவது தலைமுறைக்கு இதெல்லாம் வந்துருச்சு. மூணாவது தலைமுறை சேர்ந்து வாழ்கிற ஸ்டைலுக்கு போயிடும், லிவிங் டுகெதருக்கு போயிடுவாங்க. என்னப்பா இதுக்கு பிறகு இதெல்லாம் இன்னும் நிறையா மாறும். காலப்போக்கில் மாறிட்டு போகிறது தான். எங்கள் காலத்தில் வந்து ஒரு பொண்டாட்டி டைவர்ஸ்னாவா கேடு கட்டுவாங்க, ஓடுகாலி வாழா வெட்டின்ற பேர்லாம் இருந்தது. இப்போ இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க? எவ்வளோ போல்ட்டு பாருங்களேன், புருஷனை செருப்பு அடித்து தோத்திவிட்டா பாருங்களேன். இப்படி தாங்க இருக்கணும், ஐகானிக் ஃபிகருங்க, அப்படி தான் போகிறாங்க. காலம் மாறி போச்சு. ஆள் இதெல்லாம் இன்றைக்கி செய்திகள் கிடையாது. இன்னுமா ஒரே புருஷனோட இருக்கிறேன்னு கேட்குறாங்க. அப்படி தான் இன்றைக்கி இருக்குது. யூஎஸ்எல்லாம் நான் ட்ரைனிங்கில் இருந்தபோது என்னோடய கோவொர்க்கர்ஸ் அந்த அவங்க பேசிக்கிட்டுமா லேடிஸ் எல்லாம் பேசும்போது எவ்வளோ வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகின்னு நான் சொன்னபோது ஒரே ஒய்ஃபோடவா இருக்கிறேன் அப்படின்னா. அதுக்காக அமெரிக்காவில் இருக்கிற டைவர்ஸ் பண்ணுறாங்கங்கிறது கிடையாது. அது வந்து நம்ம ஊரில் நம்ம அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கோம். அங்கே டைவர்ஸுங்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது. இங்கே நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் அமெரிக்காவில் பிடிக்கலாம் உடனே வெடி போயிடாங்க, அவ்வளோ அது அங்கே நடக்கவே நடக்காது. ஒரே ஒய்ஃபோட நீ தொடர்ந்து இருக்கிறியான்னு கேட்டாங்க. அது அவங்களுக்கு ஒரு ஆச்சரியம் இருக்குது. பிடிக்கலன்னா விலகிடுறாங்க. எப்படி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க? சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு டைவர்ஸுங்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது. அது நம்முடைய கலாச்சாரமாக இருந்தது. இன்றைக்கி அந்த அமெரிக்க கலாச்சாரம் நமக்கு வந்துருச்சு. ஐரோப்பிய கலாச்சாரம், அமெரிக்க கலாச்சாரம்னு சொல்கிறோம், ஐரோப்பிய கலாச்சாரம் நமக்கு வந்துருச்சு. பிடிக்கலனாக்க சேர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது. இப்போ ஒரு நோய் வந்து படுக்கிறோம், அந்த நோய் சரியாகணுங்கிறதுக்கு மருந்து இது பண்ணுறோம். இது காலமெல்லாம் அவங்க கூட இருக்குதுன்னாக்க எப்படி இருக்கிறது? அது மாதிரி தான் ஒரு நோயாக மாறிடுச்சுன்னா அதோடு எப்படி வாழ்கிறது? அதனால தான் டைவர்ஸ் கேட்குறோம். இன்றைக்கி வந்து நோயோட நான் வாழ தயாராக இல்லை, அந்த நோயை தீர்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நோய் மாதிரி நினைக்கிறாங்க. இந்த புருஷன் எனக்கு ஒரு நோய், அவன் எனக்கு வேண்டாம், வைத்தியம் பண்ணி அந்த நோயை நீக்கிடுறேன், அந்த மாதிரி ஆகிப்போச்சு. இந்த மனைவி எனக்கு நோய். ஆக இன்றைக்கி வந்து போலித்தனமாக சேர்ந்து வாழ்கிறத விட உண்மையை புரிஞ்சுக்கிட்டு நீயும் நானும் சேர்ந்து வாழ்றது இனிமேல் பிரயோஜனப்படாது, நீ போயிட்டு தனியாக நான் போயிட்டு தனியாங்கிற அளவுக்கு அவங்க போயிடுறாங்க. தனி மனித சுதந்திரம் பெருசாக இருக்குது. பாதிக்கப்படுவது குழந்தைகள், அதை பற்றி அவங்க யோசிக்கணும். அது அது அந்த மாதிரி குழந்தைகளை தானாக வளர்ந்துக்கும், அதையும் பார்த்துக்கணும்.
ஸோ நிறைய விஷயங்கள் பேசணும். உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.